வணக்கம் அன்பு நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தலோட மூன்று கட்ட தேர்தல்கள் முடிஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் இடையிலான தேர்தல் யுத்தம் ரொம்பவே தீவிரப்பட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல தேர்தல் முடிஞ்சிட்டாலும் கூட தமிழக காங்கிரஸ் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு கடுமையான சர்ச்சைகளுக்குள்ளேயும் சிக்கியிருக்கு. இப்படியான காலகட்டத்துலதான் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கே ஜி ரமேஷ்குமார் நம்மளோட இருக்காங்க. அவங்கள தான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல நான் அகில இந்திய அளவுல இருந்தே தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வயநாடு நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிட்டாங்க. அங்க போட்டியிடுற வரைக்கும் தான் ரேபரேலியில போட்டியிட போறேன் அப்படிங்கிறத சொல்லல. இது வயநாடு மக்களுக்கு பண்ற துரோகம் இல்லையான்னு கேக்குறாங்க பாஜக. அந்த கேள்வி சரியானது தானே சார்?
இல்லை, என்னன்னு சொன்னா வயநாட்டிலையும் ரேபலிலையும் போட்டி போட பொதுவாக ஒரு அவர் போனாட்டி ரெண்டு தொகுதியில போட்டி போட்டிருந்தாரு.
அதுல அமேதியில போட்டியிட்டாரு, அங்க தோல்வி அடைந்தார்.
அமோதிலையும் அமைதியிலையும் போட்டி போட்டிருந்தாரு, இங்கேயும் போட்டிட்டு இருந்தாரு. ஒரு தொகுதியில தோல்வி அடைந்தார், ஒரு தொகுதியில வெற்றி பெற்றாரு. இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் நீங்க பார்க்க போயாச்சுன்னா இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா லீடர்ஸும் ரெண்டு தொகுதியில போட்டிடுறாங்க, ஒரு தொகுதியை அப்புறம் ரிசைன் பண்றாங்க, அந்த தொகுதியில இன்னொரு கேண்டிடேட் நிப்பாட்டு நிப்பாட்டுறாங்க. இது நடந்துட்டு இருக்க ஒரு அது ராகுல் காந்திக்கு மட்டும் ராகுல் காந்தி மட்டும்
இல்ல, அதை முன்கூட்டியே அவர் சொல்லல, இல்ல தெரிவிக்கல. வயநாடு மக்களை பொறுத்த வரைக்கும் ராகுல் நம்ம வேட்பாளர் நம்புறாங்க. அந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் ஒரு மௌனமா இருக்கிறாரு.
இல்ல.
அந்த தேர்தல் முடிந்த பின்பு திடீர்னு போய் ரேபரேலியில கடைசி நாள்ல,
தேர்தல் இப்போ தேர்தல் பல கட்ட தேர்தலாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
வேட்புமனுவோட கடைசி நாள்ல தான் அவர் வேட்பாளரா இருக்கு.
இது இப்போ இங்கேயும் ரோபலிலையும் வயநாட்டிலையும் ஒரே கட்ட தேர்தலாக இருந்திருந்தால் முதல்ல இந்த விஷயம் வெளியே வெளியே சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு வகையிலும் வேட்பாளர் யார் யாரோ நிப்பாட்டுறாங்க, எந்தெந்த பகுதியில நிப்பாட்டுறாங்க. ராகுல் காந்தி ரெண்டு தொகுதியில நிற்பது மரபு, அதை இல்லைன்னு சொல்ல
ஒரு அமேதியில போட்டியிட பயப்படுறாரா? ஏற்கனவே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக அவருடைய ஸ்மிருதி இரானி கொடுத்த அடியினுடைய வழியில தான் ராகுல் வந்து ரேபரேலி சோனியா காந்தி அவருடைய தொகுதிக்கு ஓடிட்டாரு.
நீங்க கேட்கக்கூடிய கேள்வியை பார்க்கும்போது வேடிக்கையா தான் இருக்கு. என்னன்னு சொன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மோடி தலைமையிலான ஆட்சி அசுர பலத்துல இருந்து இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதையே அவர் பயப்படாம மோடி கூட நேரடியா நின்று மோதக்கூடிய ஒரு தனி நபராக இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி இல்ல ராகுல் காந்தி இந்த அளவு துணிச்சலோட இன்னைக்கு மோடி கொண்டு வருகின்ற திட்டங்கள், பொய்யான திட்டங்கள் அத்தனையும் விமர்சனம் பண்ணி பேசக்கூடிய அளவுல துணிச்சலோட இருக்கக்கூடிய எங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எதற்கும் அஞ்சவும் மாட்டார்கள், பயப்படவும் மாட்டார்கள், தோல்வியை பார்த்து பயந்து ஓடவும் மாட்டார்கள்.
நீங்க இந்த ராகுல் காந்தி ராகுல் காந்தி அவர்களுடைய துணிச்சலை நீங்க குறிப்பிட்டீங்க. அவர் உங்களோட கூட்டணியில இந்திய அளவுல, அகில இந்திய அளவுல பாஜகவை வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை எதிர்த்து வயநாட்டுல நிக்கிறதா அவருடைய துணிச்சலா?
கேரளா மாநிலத்தை பொறுத்த மட்டும் கேரளா மாநிலத்தில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்கட்சிகளாக தான் இருந்து கொண்டு இருக்கிறது. அங்கே கூட்டணி இல்லை. முதல்ல கூட்டணிகள் பேசுகின்ற போது அப்போதே பேசிவிட்டார்கள், கேரளாவிலே கூட்டணி இல்லை, கம்யூனிஸ்டுடன் கூட்டணி இல்லை, அதே போல இன்னும் ஒரு சில மாநிலங்களிலே உள் கூட்டணி இல்லாமல் இருக்கிறது, மற்ற பகுதிகள் எல்லாம் கூட்டணிகளே அது பேசி முடித்து விட்ட கதை. அந்த மாநிலத்தினுடைய பொறுப்பு.
இல்ல, அவ இடதுசாரிகள் கடைசி தேர்தல் நெருக்கத்துல ராகுல் காந்திக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க விமர்சனம் பண்ணாங்க. ஏன்னா ஒரு ராஜீவ் காந்தியினுடைய எவ்வளவு பெரிய பாரம்பரியம் உள்ளவர், அவர் எப்படி கட்சிகளை மதிப்பாரு, ஆனா ராகுல் ராஜீவ் ராகுல் காந்தி இப்படி செயல்படுறாருன்னு சொல்லி ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்எல்ஏ தான் பேசியிருந்தார்.
அவருடைய அரசியல் இன்மையை காட்டுகிறது. அரசியலிலே மெச்சூர்டாக இல்லை என்று நான் நினைக்கிறேன். அவர் அரசியல் யதார்த்தமாக மெச்சூர்டாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு கேள்வி அவர் கேட்டிருக்க மாட்டார்.
இல்ல அரசியல் மெச்சூர்
காரணம் காரணம் இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தற்போது அகில இந்திய அளவிலே ரத்து செய்யப்படுகிறது. தற்போது அவர்களுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய சின்னம் சிம்பல், சுற்றியல் அருவாள் சிம்பல், அந்த சிம்பலும் போகக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு வந்திருக்கிறது. ஆகவே அவர்கள் என்ன பேச வேண்டும் என்று தெரியாமல் பேசுகிறார்.
இல்ல, நம்ம இடதுசாரிகள் இடதுசாரிகள் மீது அப்படியான ஒரு விமர்சனம் வைக்கிறப்ப கடந்த பத்து ஆண்டுகளா காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி தலைவருக்கான இடத்துக்கே போக முடியல. இல்ல அந்த விமர்சனமும் இருக்குல்ல. காங்கிரஸ் கட்சிக்கான ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவருங்கக்கூடிய இடம் கிடைப்பதற்கான போதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களே காங்கிரசுக்கே கிடைக்கல. இல்ல அப்படியான ஒரு சூழல்ல இவர் போய் இடதுசாரிகளை அடிக்கிறது எப்படி சரியா இருக்கும்?
இடதுசாரிகளை அடிப்பது இல்லை. இது அந்த மாநில
ஏன்னா நான் ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா கேள்வியை மட்டும் புடிச்சுக்கிறேன் சார். ஆலப்புழா ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதியில தான் கடந்த முறை கம்யூனிஸ்டுகள் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை அதை விட உங்களை ஜெயிக்க விட்டுறக்கூடாதுன்னு நினைச்சு காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச்செயலாளர் கே சி வேணுகோபால் அங்க கிளம்பிருக்கிறீங்க. ராகுல் காந்தி போய் ஆனி ராஜா வைத்து நிற்கிறார். நீங்க வீழ்த்த வேண்டியது பாஜகவையா இடதுசாரிகளையா?
கேரளாவிலே கேரளா மாநிலத்தை பொறுத்த மட்டும் ஆளுங்கட்சியாக இப்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது. அங்கே எதிர்கட்சியாக காங்கிரஸ் கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அங்கே ஆட்சி சுழற்சி முறையிலே வந்து கொண்டிருக்கிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு முறை தான் இரண்டாவது முறையாக கம்யூனிஸ்ட் கட்சி வந்திருக்கிறது. வருங்கின்ற தேர்தலிலே காங்கிரஸ் கட்சி தான் அங்கே ஆட்சியிலே வரக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது அங்கே ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்கின்ற போது அங்கே மற்ற கட்சி பக்கம் அருகிலே வர முடியாது. பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் அங்கே வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று சொல்லுகின்ற போது அங்கே வெற்றி பெறுகின்றது. இப்ப காங்கிரஸ் இருபது தொகுதிகளிலே வெற்றி பெறுகின்ற போது காங்கிரஸ் தான் இந்திய கூட்டணியிலே இருக்கும். ஒருவேளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு ஒன்று இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றாலும் அவர்களுடைய கடைசி ஆதரவு அவர் அவர்களும் இந்திய கூட்டணிக்கு தான் ஆதரவை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் அங்கே உருவாகும்.
இல்ல, எனக்கு அந்த ஐயா வைகுண்டருடைய ஒரு கோட் ஞாபகத்துக்கு வருது, தமிழ் தம்மக்கள் சண்டையிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அகில திரட்டுல ஒரு வார்த்தை படிச்ச ஞாபகம் வருது. அது மாதிரில இருக்கு இது.
ஒவ்வொரு அகில இந்திய அளவிலே கூட்டணி வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மாநிலமும் மொழியினுடைய அடிப்படையிலே பிரிக்கப்பட்டிருக்கின்ற மாநிலங்கள். மொழியினுடைய அடிப்படையிலே பிரிக்கப்பட்டிருக்கின்ற போது அந்த ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு கல்ச்சர் இருக்கும். ஒவ்வொரு மாநிலத்திலும் மக்களுடைய எண்ணங்கள் ஒன்று ஒன்று ஒன்றாக இருக்கும். கேரளாவை பொறுத்த மட்டும் அங்கே காங்கிரசும் கம்யூனிஸ்டும் கை கோர்ப்பது என்பது நம்ம நாம் எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழல்.
இல்ல, இங்க கைகோர்க்க வேண்டாம், ராகுல் போட்டியிடறதை தவிர்த்திருக்கலாமே.
சில சில மாநிலங்களிலே இன்றைக்கு என்ன இருந்து கொண்டிருக்கிறது, பாரதிய ஜனதாவும் ஓடு கைகோர்க்க முடியாத சூழ்நிலை எல்லா கட்சிகளுக்கு இருக்கு இருக்கிறது. அந்த சூழல் தான் இன்றைக்கு கேரளாவிலே காங்கிரசும் இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவில் எதிர்முதிரமான கட்சி.
இல்ல, எதிர்கட்சிகள் தான். என்னுடைய கேள்வி, அங்க ராகுல் போட்டியிடாம தவிர்த்திருக்கலாம்.
அவர்கள் கழிந்த முறையே ராகுல் காந்தி அங்கே தானே போட்டிட்டு இருந்தார்.
இல்ல, இந்த மாதிரி எதிர்த்தாங்க இடதுசாரிகள். முதல்ல நீங்க மும்பையில நடத்தின கூட்டம் தவிர பிற கூட்டங்களை புறக்கணிச்சு போட்டாங்க.
ஏய், கேரளாவில கேரளாவில கூட்டணி இல்லையே. கூட்டணி இருந்தால் தான் நாம யோசிக்க வேண்டும். கூட்டணி இல்லாத போது நாம் எதற்கு யோசிக்க வேண்டும்? அதற்கான அவசியம் இல்லை, யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு நீங்கள் கேள்வி கேட்டீர்கள், ஆலப்புழை ஒரு தொகுதியிலே ஜெயித்தார்கள், இந்த நீங்கள் தேசிய கழிந்த முறை என்று என்று சொன்னால் அவர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டு வேலை சுமை அதிகமாக இருந்தது. முதல் முறையாக அகில இந்தியாவுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் அவர் பதவியேற்று செல்கின்ற போது அந்த வேலையை பற்றி அவர்களுக்கு தெரிய வேண்டும், அந்த வேலை சுமை எந்த அளவில் இருக்கும் என்று அவர் அனுபவப்பட வேண்டும். ஆகவே அவருக்கு தேர்தலில் போட்டியிட முடியாத ஒரு சூழல். இப்போது என்று சொன்னால் அவர் அந்த வேலைகளை பற்றி தெல்ல தெளிவாக தெரிந்தவர். எந்த பகுதியில் இருந்தாலும் அந்த வேலைகளை எடுத்து சொல்வதற்கு இன்றைக்கு திறமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த கேள்வி வைத்தாலும் அதற்கு துணிச்சலோடு பதில் சொல்லக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு கே சி வேணுகோபால் அவர்கள் இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆலப்புழை தொகுதியை பொறுத்த மட்டும் அங்கே கே சி வேணுகோபால் போட்டியிடுவதாக இருந்தால் மக்கள் அவரை தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் நானும் நான்கு நாள் நானும் ஆலப்புழை தொகுதிக்கு சென்றிருந்தேன். அப்போது எனக்கு நன்றாக தெரிகிறது, எங்கே சென்றாலும் மக்கள் என்ன சொல்கிறார்கள், இங்கே அவர் தான் ஜெயிப்பார், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று தெளிவாக இன்றைக்கு ஆலப்புழை தொகுதியை பற்றி மக்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே காங்கிரஸை பொறுத்த மட்டும், அங்கே கேரளாவை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றி எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு ஆண்டிலே தேர்தல் வருகிறது. தேர்தல் வருகின்ற போது நிச்சயமாக அங்கே காங்கிரஸ் ஆட்சி தான் உருவாக்கப்படும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார், தமிழக களத்துக்குள்ள வருவோம் சார். ஜெயக்குமார் தனசிங் உங்க கட்சியினுடைய திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர். என்ன சார் அது, அவர் பாவம் ஒரு இறந்து போறாரு, ஒரு கட்சியினுடைய மாவட்ட தலைவர் இறந்து போறாரு. அவர் எழுதி வைத்திருக்கிற கடிதத்துல பார்த்தா முன்னாள் மாநில தலைவர் தங்கபாலு பேர்ல இருந்து சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் பேர் வரைக்கும் வரிசையா காங்கிரஸ் நிர்வாகிகள். என்ன சார் அவ்வளவு அழுக்கு பிடித்த மனிதர்கள் ஆயிட்டீங்களா காங்கிரஸ் கட்சின்னு?
நீங்க இந்த கேள்வியை பொறுத்த மட்டும் காவல்துறை இன்றைக்கு ஒன்பது தனி அமை அமைப்பில் அமைக்கப்பட்டு இன்றைக்கு அத்தனை பேரையும் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சிக்காரரை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் கட்சியில் இருப்பவர்கள் நிச்சயமாக எந்த தவறையும் செய்வதற்கு சாத்தியம் இல்லை, சாத்திய கூறுகளும் இல்லை. விமர்சனங்களை வரலாம், ஆனால் முடிவு நிச்சயமாக காங்கிரஸ் கட்சிக்கு எந்த கரையும் படியாது என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
அதுல விசாரணையினுடைய போக்கெல்லாம் எப்படி பாக்குறீங்க
பொது எண்ணத்தை பொறுத்த மட்டும் விசாரணை தெளிவாக சென்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் அதில் தெளிவாக சொல்லியிருக்கிறார், எங்களுடைய கட்சியும் ஒரு சைடில் விசாரிப்போம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, யார் தவறு செய்தாலும் இதில் தண்டிக்கப்பட வேண்டும். அதுல அந்த இதிலே எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தெளிவாக உறுதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார்? இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா அண்ணாமலை அண்மையில ஒரு மிக முக்கியமான ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சிருந்தார் சார். டெல்லியில ஏழு நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு, அங்க ஆம் ஆத்மியும் காங்கிரசும் கைகோர்த்திருக்காங்க.
ஆம் ஆத்மி தொடங்கினதுக்கு காரணமே காங்கிரஸ் செய்த ஊழல்களை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற அவருடைய குரலை நான் பேசுறேன், என்னுடைய குரல் இல்ல. அண்ணாமலை அப்படி சொல்றாரு, அவங்க வீட்டுக்கு அனுப்பணும் தான் தொடங்குனது. ஆனா அந்த கொள்கையிலிருந்து ஆம் ஆத்மி பின்வாங்கி காங்கிரசும் ஆம் ஆத்மியும் கைகோர்த்திருக்காங்க கூடிய ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். நியாயமான விமர்சனமா தானப்படுது.
ஊழல் என்று சொல்ல போனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே நடக்கக்கூடிய ஊழலை போல வேற எந்த கட்சியிலும் ஊழல் இல்லை என்பதுதான் உண்மை. அது அனைத்து மக்களுக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயம். பாரதிய ஜனதா கட்சி எந்த கொள்கையை வைத்திருக்கிறார்கள்? அவர்களுக்கு என்று செயல் திட்டம் இருக்கிறதா? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறோம் என்று சொன்னால் எத்தனை இளைஞர்களுக்கு வேலை எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தார்கள்?
நீங்க அக்னிபாத் தொடங்கினா எதிர்க்கிறீங்க. இல்ல, அவங்க இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு அக்னிபாத்னு ஒரு திட்டம் கொண்டு வராங்க. உடனே நீங்க கொடி பிடிச்சிட்டு எல்லாரும் எதிர்கட்சியில் எதிர்த்துறீங்க.
அவர்களுடைய திட்டத்தில் எந்த திட்டத்திலும் வெளித்தன்மை இல்லை. மனதிலே ஒன்றே வைத்திருக்கிறார்கள், வெளியே ஒன்றே சொல்கிறார்கள், அவர்களுடைய செயல்பாடு இன்னொன்றாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவருடைய திட்டங்களை சொல்லுங்கள். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை கம்பெனி, இந்தியாவில் அரசுக்கு வருமானம் கொடுத்து கொண்டிருக்கின்ற அத்தனை கம்பெனிகளுக்கு இன்றைக்கு இதை தனியாருக்கு விலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. வேற என்ன செய்து கொண்டிருக்கிறது? காங்கிரஸ் கட்சியை பற்றியோ காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி கட்சிகளை பற்றியோ ஊழல் கட்சி என்று கூறுவதற்கான எந்த விதமான அருகதையும் அண்ணாமலை அவர்களுக்கு இல்லை என்று சொல்கிறேன். காரணம் என்னவென்று நீங்கள் பார்க்க வேண்டும். அண்ணாமலை தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியை வழிநடத்துவதற்கு பல லட்சங்கள் தேவை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அந்த பல லட்ச பணம் இன்றைக்கு எங்கிருந்து வருகிறது? அவர் கையிலே பணம் இல்லை என்று சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட அவருக்கு ஏழு எட்டு நண்பர்கள் அவருக்கு உதவி செய்கிறார்கள்.
அது அவரே திறந்த மனதோட சொல்றார்.
நண்பர்கள் உதவி செய் ஒரு நண்பன் எத்தனை காலம் உதவி செய்ய முடியும்? எத்தனை மாதம் உதவி செய்ய முடியும்? எத்தனை நாட்கள் உதவி செய்ய முடியும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அதான் அவருடைய நட்பு அவ்வளவு ஆழமா இருக்கலாம்.
எந்த ஆழமான நட்பாலும் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அவருடைய ஒரு இது பயணம் போட்டார், ஒரு பயணம் மக்களை சந்திப்பதற்காக ஒரு பயணம், என் மண் என் மக்கள் என்கின்ற ஒரு பயணம் போட்டார்.
என் மண் என் மக்கள்.
இந்த பயணத்திலே அவர் என்ன இது பண்ண, அந்த பயணத்துக்கு எத்தனை கோடி ரூபாய் செலவாகி இருக்கிறது எல்லாம் சொல்லுங்க. பயணத்துக்கு அவருக்கு என்ன வருமானம் வந்தது, என்ன ஆதாயம், எங்கிருந்து வந்த பணத்திலே இந்த இதை பயணத்தை நடத்தினார்கள்? ஒவ்வொரு பகுதியிலும் மக்களை கூட்டம் கூட்டுவதற்கு எத்தனை லட்சங்கள் செலவு செய்திருக்கிறார்கள்? இந்த பணம் எல்லாம் எங்கிருந்து வந்தது? பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களையும் விலைக்கு வாங்குகிறார்கள். தேர்தலில் போட்டியிடுவதற்கு வேட்புமனு தாக்கல் செய்தால் அவர்களுக்கு பல கோடிகள் கொடுத்து அந்த வேட்புமனுவை வாபஸ் வாங்க வைக்கிறார்கள். இது பணம் எங்கிருந்து வருகிறது? இந்த பணம் பாரதிய ஜனதா கட்சி தொழில் செய்து கொண்டிருக்கிறதா, இல்லை அவருடைய அமைப்பின் கீழ் பல நிறுவனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறதா வருமானத்தை எடுப்பதற்கு? இல்லை இல்லவா? அப்ப இதற்கு அவர்களுடைய வெள்ளை அறிக்கை என்ன? பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறிக்கை என்ன?
புரியுது இல்ல? இப்ப நீங்க கேட்கிற கேள்விகள் வந்து அண்ணாமலையை நேரடியா குற்றம் சாட்டக்கூடிய பல கேள்விகளை கேட்கறீங்க. நான் என்ன கேட்கிறேன், பல முறை நீங்க வந்து ஆம் ஆத்மியும் காங்கிரசும் எதிரெதிர் துருவங்களா இருந்து அரசியல் பண்ண கட்சி, இப்ப கடைசியா ஊழலும் ஊழலும் கை கோர்த்திருக்கு அப்படிங்கக்கூடிய விமர்சனத்தை அவர் முக்கியமா முன்வைக்கிறார்ல.
தமிழகத்துல ஊழல்ல சிறைக்கு சென்றவர் தான் மறைந்த மறைந்தவர்களை பற்றி பேசக்கூடாது, இருந்தாலும் சொல்லுவேன், மறைந்த நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் அனைவருக்கும் தெரிந்த உண்மை. ஆனால் இன்றைக்கு அவர்கள் தலைமை செயல செயலகத்திலே இன்றைக்கு ரெய்டு நடத்துகிறார்கள். அங்கே மிகவும் நெருக்கடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுக்கிறார்கள். அந்த ஊழல் எதற்காக? அந்த ஊழல் கட்சியுடன் தமிழகத்திலே கூட்டணி வைப்பதற்காக. ஆனால் கூட்டணி வைத்து இன்றைக்கு நாலு சட்டமன்ற உறுப்பினரை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. உண்மையாக பாரதிய ஜனதா கட்சி ஊழலுக்கு எதிரான கட்சியாக இருந்தால் அந்த நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும்.
அவர் ஜெயிச்சிருவாரு நயினார் நாகேந்திரன், ஜெயிச்சுட்டு அவர் ராஜினாமா பண்ணுவாரு. மிச்சம் மூன்று பேரை விட்டுருங்க, நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில ஜெயிச்சுட்டு அவர் ராஜினாமா பண்ணுவாருங்கிறாங்க.
யாரு? நான் இப்ப என்ன சொல்றேன்னா, அந்த நாலு பேரும் எதை வச்சிருக்காங்க? ஊழல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினோட கூட்டணி, ஊழலிலே தண்டிக்கப்பட்ட ஒரு இயக்கம், தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட இயக்கம். இந்த இயக்கத்தோடு ஒரு கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அண்ணாமலை பேசுவதற்கு தகுதியற்றவர். அண்ணாமலை ஊழலை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லாதவர் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி எவ்வாறு ஊழலை பற்றி பேச முடியும்?
சார், இப்ப நிறைவா ஒரு கேள்வி சார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை உழைக்கிறவங்களுக்கு போட்டியிடுறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல அப்படிங்கக்கூடியது, வெளியூர் வேட்பாளர்களை களமிறக்கிறது தொடர்ந்துட்டு தானே இருக்கு. அப்படியான ஒரு சூழல் இருக்கும்போது உழைக்கக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்களுக்கு எப்படி அங்கீகாரம் கிடைக்கும்னு நினைப்பாங்க? இப்ப திருநெல்வேலின்னு பாத்துக்கிட்டா அங்க வெளியூர் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் கன்னியாகுமரியில இருந்து போறாரு. ஒவ்வொரு தொகுதிக்குள்ளேயும் தொகுதி சார்ந்தவங்களை வேட்பாளராக களமிறக்கோன்னாங்க, அதுவும் கூட உங்க தொகுதிகளிலே கூட நடக்கல. இதெல்லாம் வந்து காங்கிரஸ்ல உழைக்கக்கூடியவர்களுக்கு என்ன எதிர்காலத்தை தரும் நினைக்கிறீங்க?
நியாயமான கேள்வி. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் இன்றைக்கு கட்சி தமிழகத்திலே முன்னுக்கு வராமல் இருப்பதற்கு காரணம் இது ஒரு நியாயமான ஒரு கருத்து. இன்றைக்கு கட்சி பல வகைகளை பார்க்கின்ற போது ஒவ்வொரு அரசியல் இயக்கங்களும் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த கட்சி வளர வேண்டும் என்று சொன்னால் அந்தந்த பகுதிகளிலே வேலை செய்வதற்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கப்பட வேண்டும். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் அனைத்து ஜாதியையும் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களையும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய ஒரு கட்சி, ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தை பொறுத்தமட்டில் எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் ஒவ்வொரு பகுதியிலே போட்டியிட்டு வர வேண்டும் என்று அவர்கள் நினைப்பார்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற போது சில நேரங்களிலே சில பகுதிகளிலே நம் எல்லாருக்கும் பகிர்ந்து காக்கை உணவு கிடைத்தால் பகிர்ந்து உண்ணுவது போல பகிர்ந்து அனைவருக்கும் கொடுத்து உண்ணுவது போன்று காங்கிரஸ் கட்சி இருக்கின்ற கிடைக்கின்ற வாய்ப்புகளை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்து அனைவரும் அனைவரையும் ஒருங்கிணைத்து அழைத்து செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே இன்றைக்கு அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. அதற்காக சில நேரங்களிலே சில ஆட்கள் வேலை செய்வதற்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இழக்கப்படுகிறது. இதற்காக அவர்கள் பல வகையிலே இன்றைக்கு எடுத்து பார்த்தாலும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் எல்லாத்தையும் சகித்துக் கொண்டுதான் ஒவ்வொருவரும் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் அதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த சட்டமன்ற தேர்தலிலும் பார்க்க போனால் போட்டியிடுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கப்பட வேண்டும். ஆனால் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதற்கான காரணங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கிறோம். அந்த காரணத்தை பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சி செய்கின்ற சில செயல்பாடுகள் நமக்கு சரியாகப்படுகிறது. ஆகவே நாம் என்னை என்னை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் கட்சி தேச நலத்திற்காக இன்றைக்கு பாடுபட்டு இருக்கின்ற ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது நாம் அந்த கட்சியிலே நாம் இருப்பதை தவிர வேறு வழி இல்லை. அந்த கட்சியிலே தேச மக்களுடைய ஒற்றுமைக்காக, தேசத்தினுடைய நலனை காப்பதற்காக தொடர்ச்சியாக நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களை தியாக மனப்பான்மையோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
ரொம்ப நன்றி சார், நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க, ரொம்ப நன்றி.